Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபிரேயர் 11வது அதிகாரத்தில் 9வது வசனம் 10வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான். ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். ஆமேன். கவனிங்க, ஆபிரகாமை குறித்து இங்கு சொல்லப்பட்டதை நாம் கவனிக்கிறோம். ஆபிரகாமை தேவன் காரானூரிலே அவன் குடியிருக்கும் பொழுது மகிமையின் தேவன் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனை கானான் தேசத்துக்கு கொண்டு வருகிறார். கானான் தேசத்துக்கு அவன் வரும்பொழுது அந்த கானான் தேசத்திலே தேவன் அவனுக்கு ஓரடி நிலத்தை கூட, அதாவது ஒரு சின்ன ஒரு நிலத்தை கூட அவனுக்கு தேவன் கொடுக்கல. அவன் கூடாரங்களிலே குடியிருந்தானா. கூடாரங்கள் ஒரு சின்ன டென்ட் போட்டு அந்த டென்ட்டில் அவனுடைய மனைவியும் லோத்தும் கூட அவங்க அங்கே வாசம் பண்ணினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஆனாலும் ஆபிரகாம் பாருங்க, அவன் கூடாரங்களிலே குடியிருந்து அவன் எதற்காக காத்திருந்தான் வசனம் சொல்லி கேட்டீங்கன்னா, தேவன்தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தானா. அல்லேலூயா. பாருங்க, அவன் கூடாரங்களில குடியிருந்தாலும் அவன் ஒரு நகரத்துக்காக காத்திருந்தான். நகரம் என்றால் சிட்டி. அல்லேலூயா. இப்ப சென்னை சிட்டியை நாம் பார்க்கிறோம். இந்த சென்னை சிட்டியை போல அன்னைக்கு இருந்த அந்த கானான் தேசத்தை அவன் அவ்வளோ பெரிய தேசத்துக்காக அவன் காத்திருந்தான். அல்லேலூயா. இதுல நாம் என்ன விளங்கி கொள்றோம்னு கேட்டீங்கன்னா, அந்த சின்ன கூடாரங்கள், அதாவது இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன்றது எனக்கு முக்கியம் கிடையாது. ஆனா நான் எதற்காக காத்திருக்கிறேன் அப்படின்னா, எதற்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நகரத்துக்காக நான் காத்திருக்கிறேங்கிற ஒரு விசுவாசம் ஆபிரகாமுக்குள்ள இருந்தது. அல்லேலூயா. அவன் பாருங்க, அவன் அவனுடைய விசுவாசத்துல பலவீனமா இருக்கல. அவன் தான் காண்கிறத அவன் நம்பவே இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு நான் இந்த கூடாரத்துல இருக்கிறேன், அவன் இந்த கூடாரத்தையே பார்த்து உட்கார்ந்துட்டு இல்லை. அல்லேலூயா. இது அவன் இருக்கிற அந்த சின்ன வீட்டையே அவன் பார்த்து, ஐயோ தேவன் என்னை இந்த கூரையில கொண்டு வந்து வச்சுட்டாரே, இந்த ஒரு சின்ன இடத்துல என்னை கொண்டு வந்து வச்சுட்டாரே சொல்லி அவன் ஒரு நாள் அவன் ஃபீல் பண்ணல. அவன் அந்த கூடாரங்கள்ல குடியிருந்தாலும், தேவன் அவனை கொண்டு வந்து வச்ச அந்த கூடாரத்துல குடியிருந்தாலும் அவன் அஸ்திபாரமுள்ள நகரத்துக்காக காத்திருந்தானா. அதாவது அந்த ஒரு அவன் வாசம் பண்ற அந்த கானான் தேசத்தையே தேவன் எனக்கு தரப்போகிறார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட அந்த தேசத்துல அவன் காணப்பட்டானா. அல்லேலூயா. பாருங்க, ஒரு டிரான்ஸ்லேஷன்ல சொல்லுது, ஆபிரகாம் விசுவாசத்தினாலே அந்த கூடாரங்களில் குடியிருந்தாலும் அவன் நகரத்தை பார்த்து கொண்டே இருந்தான். அந்த நகரத்தை அவன் பார்க்கிறான். அந்த கானான் தேசத்துல பெரிய பெரிய வீடுகளை அவன் பார்க்கிறான். பெரிய பெரிய அஸ்திபாரம் உள்ள அந்த வீடுகளை பார்க்கிறான். அந்த வீடுகள் நிறைய பொருட்களை அவன் பார்க்கிறான். இதையெல்லாம் தேவன் எனக்காக வைத்திருக்கிறாரு, தேவன் இதையெல்லாம் எனக்கு ஒரு நாள் தரப்போகிறாரு சொல்லி அவன் பார்வையெல்லாம் பாருங்க, அந்த அஸ்திபாரம் உள்ள அந்த நகரத்தின் மேலேயே இருந்தது. அல்லேலூயா. இன்னைக்கு தேவன் என்னை இந்த கூடாரத்துல குடி வச்சிருக்கிறார் சொல்லி அவன் சோர்ந்து போய் உட்கார்ல.
அவன் அஸ்திபாரமுள்ள அந்த வீடுகளெல்லாம் பார்த்து வருகிறான். ஆண்டவர் சொன்னாரு, நீ இந்த தேசத்துல நடந்து திரி, நீ எம்மட்டும் நடந்து திரிகிறி அம்மட்டும் நான் உனக்கு தருவேன் ஆண்டவர் சொன்னார். அப்ப ஆபிரகாம் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்திலே நடக்கிறார். அந்த கானான் தேசத்தை சுற்றி சுற்றி நடக்கிறார். அங்க உள்ள பெரிய பெரிய வீடுகளை அவர் பார்க்கிறார். அல்லேலூயா. தேவன் ஒரு நாள் இதையெல்லாம் எனக்கும் என் சந்ததிக்கும் கர்த்தர் தரப்போகிறார் என்கிற விசுவாசத்திலே அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைங்களை பாருங்க, வசனம் சொல்லுகிறது, நாம் காண்கிறவைகளை நம்ப வேண்டுவது என்ன? அல்லேலூயா. நாம் காண்கிறவைகளை நம்ப வேண்டுவது என்ன? 1 கொரிந்தியர் 4:17 வசனம் சொல்லுது பாருங்க. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகளாம், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப காணப்படுகிறவைகள், இப்ப நீங்க பார்க்கிற இந்த கூடாரம், இந்த சின்ன வாழ்க்கை, இந்த அற்பமான வாழ்க்கை, அல்லேலூயா. இன்னைக்கு நான் ஏழையா இருக்கிறேன், இன்னைக்கு என் சபை சின்னதா இருக்கு, இன்னைக்கு என்னுடைய பிசினஸ் ரொம்ப சின்னதா இருக்கு, இன்னைக்கு என்னுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப சாதாரணமா இருக்குது. அல்லேலூயா. ஆனா இதெல்லாம் அனித்தியமானதா? அனித்தியமானது என்றால் நிரந்தரம் இல்லாதது. நிரந்தரம் என்னவென்று நீங்கள் கேட்டீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரோ அதுதான் நிரந்தரம். தேவன் உனக்கு பெரிய பெரிய காரியங்களை வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார்ல, ஆண்டவர் உனக்கு இந்த தேசத்தை தருவேன்னு சொல்லியிருக்கிறார்ல, ஆண்டவர் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லியிருக்கிறார்ல, ஆண்டவர் உன்னை வலதுபுறத்தில் இடதுபுறத்திலும் உன்னை இடங்கொண்டு பெருக செய்வேன்னு சொல்லியிருக்கிறார்ல, இப்படி உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு அதுதான் நிரந்தரமானது. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க பார்க்க கூடாது. உங்கள் விசுவாசம் அப்படி இருக்கக்கூடாது. உங்கள் நம்பிக்கை இன்னைக்கு தேவன் என்னை இப்படி வச்சிருக்கிறாரா, இது நிரந்தரம் கிடையாது. ஆனா தேவன் எனக்கு சொல்லி இருக்கிறது தான் நிரந்தரமானது. அல்லேலூயா. அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். ரோமர்ல பாருங்க, நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 8வது அதிகாரத்துல 24, 25 சொல்லுது, காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல. அல்லேலூயா. நீங்க பார்க்கிறதை நம்புகிறது நம்பிக்கை கிடையாது. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவது என்ன? அல்லேலூயா. நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடு காத்திருப்போமா? பொறுமையோடு காத்திருப்போம். ஆபிரகாம் அப்படிதான் காத்திருந்தான். இன்னைக்கு தேவ பிள்ளைகளை நீங்க கூட உங்க வாழ்க்கையில இன்னைக்கு தேவன் உங்களை எங்க வச்சிருக்கிறாருன்றது நீங்க பார்க்காதீங்க. இன்னைக்கு இருக்கிற உங்களுடைய அற்பமான வாழ்க்கையை நீங்க பார்க்காதீங்க. மாறா நீங்க எதை பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, உங்கள் விசுவாசத்தினாலே தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்காக, தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற அந்த நன்மையை நீங்க என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னா, எதிர்பார்த்து உட்கார்ந்துருங்க, எதிர்பார்த்து காத்துருங்க. ஆபிரகாம் அப்படிதான். அவன் கூடாரங்கள்ல குடியிருந்தாலும் அவன் அஸ்திபாரமுள்ள நகரத்தை பார்த்து கொண்டே இருந்தான். தேவன் அதை எனக்கு தருவார், தேவன் அதை எனக்கு தருவார், தேவன் அதை சொல்லி இருக்கிறார், தேவன் அதை எனக்கு தருவார் சொல்லி அவன் காத்திருந்தது போல நீங்கள் இந்த நாள்ல காத்திருங்க. நீங்கள் காத்திருக்கிறது வீணா போகாது, நிச்சயம் வரும். தேவன் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிடுவதில்லை. ஆமீன். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.